பையன்றவன் யாரு? ஒரு வகுப்பறையில் ஒரு ஒரு டீச்சர் வந்து பாடம் நடத்துகிறார். ஒரு மேத்ஸ், ஒரு பிசிக்ஸ் டீச்சர். இணைக்கோடுகள் ஒன்றாய் சேராதுன்னு சொல்றார். கிளாஸ் ரூமில் இருக்கிற ஐம்பது பையனும் அதை ஒத்துக்கொள்கிறான். அமைதியாக நோட்ஸ் எடுக்கிறான். பிசிக்ஸ் டீச்சர் சொன்னால் கரெக்டா தான் இருக்கும். ஒரு பையன் எழுந்துச்சு கேள்வி கேட்கிறான், சார் இணைக்கோடுகள் எங்கேயுமே ஒன்னா சேராதா சார் என்று கேட்கிறான். இந்த மாதிரி நான் போர்டில் போடுறேன், எங்கேயா சேருதா? அந்த பையன் கேட்கிறான், போர்டை தாண்டி வெளியே வாங்க சார் என்று சொல்கிறான். வாத்தியாருக்கு இப்போ குழப்பமாகுது, ஒருவேளை போர்டை தாண்டி வெளியே போனா ஒன்னா சேர்ந்துருமோ? அவன் சொல்றான், பூமி உருண்டையானது, தட்டையானது இல்லை. அப்ப இணைக்கோடு எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்துதான் ஆக வேண்டும். அப்படி கேட்கிறான்ல, அந்த பையன் தான் கிரியேட்டர். இந்த எல்லாத்தையும் ஒத்துக்கணும்ல, அந்த ஐம்பத்தி ஒன்பது பேரும் பிஜி அசிஸ்டன்ட் ஆவான், ரெவன்யூல பெரிய ஆபீசர் ஆவான், எது ஒன்னா ஆயிடுவான். அந்த ஒரு பையங்கிறான்ல, அவன் தான் சயின்டிஸ்ட் ஆவான், அவன் தான் எழுத்தாளன் ஆவான், அவன் தான் கவிஞன் ஆவான். அந்த ஒரு பையனுக்காக தான் புக் ஃபேர் நடக்குது. அந்த ஒரு பையன் யாரு இந்த ஊர்ல என்று கண்டுபிடிப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். நாம் என்ன பண்றோம், பேரண்ட்ஸ் நம்ம புள்ள அந்த ஒரு பையனை ஆகாத பாத்துக்கிறோம். தம்பி தயவு செய்து இந்த ஐம்பத்தொன்பது பேர்ல ஒரு பையனா இரு சாமி, நம்மளுக்கு வேணாம் இதெல்லாம், நமக்கு வேணாம். நம்ம வந்து ரொட்டி சுடுறவனா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் சார். இப்போ அது அது ஒரு பிரமாதமான க கதை இருக்கு. லண்டன்ல பேக்கரியில வேலை பார்க்குற ஒரு அப்பா வீட்டுக்கு வராரு, ஹார்ட் அட்டாக்ல செத்துறாரு. அம்மா நிலை குலைஞ்சு போறா. கிறிஸ்துமஸ் லீவுக்கு வரான், வீட்டுல செத்துறா. அம்மா நிலை குலைஞ்சு போய் பையன்கிட்ட எங்கெங்கேயோ சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பது பவுண்ட் கிடைக்குது அவளுக்கு. அதை எடுத்து பிள்ளைகிட்ட கொடுத்து லண்டன்ல, தம்பி நேரா இதை எடுத்துன்னு போ, லண்டன்ல போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியில போய் எங்க அப்பா செத்துட்டாரு, நான் அந்த வேலையை செய்யறேன் என்று சேர்ந்து கொள். பையன் போறான். போகும்போது அவனுக்கு ஒன்று தோன்றுகிறது, நாம ஏன் போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியிலேயே போய் ரொட்டி சுடணும், நாமளே இந்த தொண்ணூத்தி ஒன்பது பவுண்ட் வச்சுன்னு ஒரு ரொட்டி சுடுற கடையை நாமளே ஆரம்பிச்சா என்ன என்று கேட்கு. இந்த பையன் தான் நமக்கு வேணும். போகும்போதே அவன் யோசிக்கிறான். அவன் அந்த ஃபேக்டரிக்கே போல, அவன் தனியா போய் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பவுண்ட் வச்சுன்னு அப்பா சுட்டதை விட பிரமாதமான ரொட்டிகளா இவன் சுட்டு விற்கிறான். அப்படியே ஒரே மாசத்துக்குள்ள தொள்ளாயிரத்தி ஐம்பது பவுண்ட் இவன் சம்பாதிக்கிறான், லாபம் கிடைக்குது. ஒருவேளை அந்த கம்பெனியில சேர்ந்திருந்தா அவனுக்கு ஐம்பது பவுண்டு கூட சம்பளம் வந்திருக்காது. அம்மாவுக்கு சந்தோஷமா லெட்டர் எழுதுறான், அம்மா நான் அப்பா சொன்ன ஃபேக்டரிக்கே போல, நானே ரொட்டி சுட்டேன், தொள்ளாயிரத்தி ஐம்பது பவுண்டு சம்பாதிச்சிட்டேன். அம்மா பயங்கர சந்தோஷம் பண்ணல, உச்சி மோரணும்ல, தம்பி ரொம்ப தப்பு பண்ற, தயவு செய்து அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது பவுண்டு எடுத்துன்னு போய் அப்பா வேலை செஞ்ச முதலாளிகிட்ட கொடுத்துட்டு அவர் கடையில வேலைக்கு சேர்ந்துரு. இதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது, இதெல்லாம் நஷ்டம் வரும். பையன் இப்ப இந்த கதையை எங்கிருந்து தெரியுமா அந்த ரைட்டர் ஆரம்பிக்கிறான்? லண்டனுக்கே மேயர் ஆயிட்டான் அந்த ரொட்டி சுட்டுற பையன். வீட்டுக்கு போயின்னுறான், கிறிஸ்துமஸ் லீவுக்கு வீட்டுக்கு போறான். ஒரு பத்து கார் அவன் அவன் கூட போகுது. மிகப்பெரிய ஃபேக்டரி, லண்டன் முழுக்க இவனுடைய பிரெட்டு தான் number one bread, branded bread அது. அந்த ஃபேக்டரியில அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியில எங்க இருக்குதுன்னே தெரியல. மிகப்பெரிய மனுஷனா மாறிட்டான். வீட்டுக்கு போறான். இப்ப இவனுக்கு வீட்டுக்கு போகும்போது என்ன பயம் வருதுன்னா, அம்மா வழியிலேயே நான் வழிமறிச்சு, இதெல்லாம் தப்பு தம்பி, தயவு செய்து இந்த காரெல்லாம் திருப்பி எடுத்துன்னு போ. போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரி முதலாளி எங்கிற செத்துட்டாருமா, அவர் பையன் இருப்பான், அவனை போய் எழுப்பு. போய் உங்க அப்பா ஃபேக்டரியில் தான் எங்க அப்பா வேலை செஞ்சார், நான் இப்போ இப்போ கூட தொள்ளாயிரத்தி வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ரொட்டி சோடா உங்ககிட்ட வரேன். இப்படி ஒரு வாழ்க்கை முறையில் நம்ம பசங்க வரணும் தான் நம்ம எல்லோரும் விரும்புகிறோம், உள்ளுக்குள்ள விரும்புகிறோம். அதனால்தான் ரேக்ல இருந்து பாட புத்தகத்தை தவிர்த்து வேற எந்த ஒரு புத்தகத்தை எடுத்தினாலும் ஒரு அப்பா அம்மா பதறுகிறோம். ஐயோ என் புள்ள பிளஸ் டூ படிக்குதே, பிளஸ் டூ படிக்கும்போது ஒரு கதை புஸ்தகம் படிச்சா என்ன ஆயிடும்? ஒன்னும் ஆகாது. ஒரு கதை புத்தகம் படித்தால் உன் பிள்ளை ஒரு மனிதனாக மாறுவான். அதை எடுக்கிறத தடுக்கிறோம் நாம. மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேக. மிக நிச்சயமாக அந்த பையன் ஒரு பழங்குடி மனிதனை ஏமாற்ற மாட்டான். மிக நிச்சயமாக பாடப்புத்தகங்களை தவிர்த்து வேறு புத்தகங்களையும் படிக்கிற ஒரு பையன் அயோக்கியனாக மாறவே மாட்டான். பிரபஞ்சன் எங்கள் திருவண்ணாமலையில் வந்து பேசும்போதெல்லாம் சொல்வார், இலக்கியம் ஒரு மனுஷனை முழு யோகியனாய் மாற்றுமா என்றால் எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், முழு யோகியனா மாற்றுமா என்று எனக்கு தெரியாது, ஆனால் முக்கால் யோகியனாய் மாற்றும் என்று சொன்னார். ஆமா, நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல, அவர் பாண்டிச்சேரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து எங்க அப்பா பேரு முருகேசன், என் பேரு வைத்தியநாதன், வைத்தியலிங்கம். எங்க அப்பாவுக்கு தான் நான் பிறந்தேன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடு, பர்த் சர்டிஃபிகேட் கொடு என்று கேட்டால் அதுக்கு ஐநூறு ரூபாய் கேட்கறான் சார் என்று சொன்னார். சரி சார், இலக்கியம் படிச்சிருந்தா இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்பான் சார் என்று சொன்னார். இலக்கியத்தினுடைய வேலை என்ன என்று நான் கருதுகிறேன் என்றால், அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் கூட கேட்காம உங்க அப்பா புள்ள நீ தான், அதுக்கு எதுக்குப்பா நான் எனக்கு காசு என்று கொடுக்கிற ஒரு காலம் இருக்குல்ல, அதை நோக்கி நகர்த்துவதற்கு தான் இந்த புத்தக கண்காட்சி எல்லாம் நடக்கிறது. இதை நான் பார்க்கவே மாட்டேன், என் பிள்ளைய கூட்டின்னு வந்து இதுகிட்டயே நிறுத்த மாட்டேன் என்றால் நீங்கள் இன்னும் ஒரு மோசமான சொசைட்டிக்கு இன்னுமே நீங்களும் சேர்ந்து உடந்தையாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தமாக இருக்கிறது. உங்களை இலக்கியம் எவ்வளவோ விஷயங்களை மனிதர்களுக்குள்ளே விதைத்துக் கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் எப்பொழுதுமே அன்பை நோக்கி நகர்வுகளாக. சுந்தரராம் சாமியுடைய ஒரு அற்புதமான கதை இருக்கு, பிரசாதம் அந்த கதைக்கு பெயர். ஒரு நாள் கா நாற்பது வருஷம் ஆச்சு அந்த கதை எழுதப்பட்டு. ஒரு நாள் காலையில ஒரு போலீஸ்காரன் அவங்க வீட்டில் எழுந்திருப்பான். எழுந்திருக்கும் போதே அவன் பொண்டாட்டி கூப்பிட்டு சொல்லுவான், பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே தெரியுமா?
எந்த பொண்ணுக்கு? அவங்க அம்மா. போலீஸ்காரங்க பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க. வீடு எது, வாசல் எது, அவன் அவன் உலகமே வேறையா இருக்கும். யோ உன் பொண்ணுக்கு தாயா, நீ பெத்த பொண்ணுக்கு தான் ஏழாவது பிறந்த நாள் வரும்போது டெய்லி கை வீசின்னு ஒரு அப்படி வராத, ஒரு ஐம்பது ரூபாயாச்சும் வாங்கினு வா, கவுன் போட்டு சாயங்காலம் நீலகண்டன் கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை கூட்டணும் கண்டிப்பா வாங்கினாங்க. போகும்போதே அவன் அந்த உலகத்தை, நாகர்கோயில் இந்த கதை நடக்கிற இடம் பார்ப்பான். அன்னைக்கு பார்த்து இந்த உலகமே திருந்திரும். எவனுமே டபுள்ஸ் போக மாட்டான். எல்லார் வண்டியிலையும் டைனமோ லைட் எரியும், பகல்லே டைனமோ லைட் போட்டு போவான். எல்லாருமே டிராஃபிக் ரூல்ஸோட போவான். எவங்கிட்டையுமே அவன் ஐம்பது ரூபாய் கேட்கவே முடியாது. பாப்பான், இந்த உலகம் ஒரே ராத்திரில திருந்திட்டு இருக்குதேடா, எப்படா நம்ம ஐம்பது ரூபாயோட போ ரொம்ப சோர்ந்து போய் ஒரு பத்து மணிக்கு ஒரு டீ கடையில் உட்காந்து நாயர் ஒரு டீ கொடுக்கணும், டீ சாப்பிட்டுனே பார்த்துருப்பான். அப்போலாம் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும் தெரியுமா? நம்ம எல்லாமே போஸ்ட்ல போஸ்ட் பாக்ஸ் போடுவோம். ஒரு போஸ்ட் பாக்ஸ் டீ கடைக்கு முன்னாடி இருக்கும். யாரோ ஒரு ஐயரு ருத்ராட்சம் போட்டுன்னு நல்ல ஒரே ஒரு துண்டு போட்டுன்னு வந்து ஒரு தபால் எட்டுன்னு வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸ்குள்ள போடுவார். போட்டால் ஏற்கனவே யாரோ ஒரு தபால் போட்டிருப்பாங்க போஸ்ட் பாக்ஸ், உள்ள போயிருக்காது, அந்த ரங்கத்துல நிறுத்தும். அவருடைய பொல்லாத காலம் அதை வெளியே எடுத்து இந்த ரெண்டு லெட்டரையும் சேர்த்து போடுவார். கரெக்டா போலீஸ்காரன் போய் அவர் கையை பிடிச்சுக்குவான். உனக்காக தான் மாறு வேஷத்தாங்க உட்காந்துருவா. ஐயர் ரொம்ப கேஷ்ல, ஐயோ நான் என்னங்க பண்ணேன், என்ன பண்ணேன், எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஸ்பெஷல் டியூட்டியை நாங்கள் போட்டுக்கிறாங்க, இந்த லெட்ரு திருடுறவன் யாருன்னு பிடிக்க சொல்லிக்கிறாங்க, இன்னைக்கு கையங்களவுமா உன்னை பிடிச்சிட்டேன். அவன் சொல்லுவான், ஐயோ நான் எங்க லெட்டர் திருடுறேன், அதெல்லாம் நீ எஸ்பி ஆஃபீஸ் வந்து பேசிக்கோ, போலீஸ் ஸ்டேஷன் வா. சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, என் லெட்டரை போட போனாங்க. ஐயோ இந்த பேச்சே பேசாத. இப்போ அறுபது வயசு ஆக போகுது அந்த ஐயருக்கு, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் திசையே தெரியாது அவருக்கு. நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், தயவுசெய்து நம்ம வாழ்க்கையில ரெண்டு முறையாவது நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். நம்ம அந்த எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ நம்மளை திட்டுவார்ல, அதை வாங்கணும். அப்புறம் ரெண்டு அடி அடிச்சா கூட வாங்கிக்கணும். ஒரு தடவையாச்சும் கோர்ட்ல போய் ஃபைன் கட்டணும், ஒரு நாளாச்சும் போய் உள்ள இருக்கணும் ஜெயிலில். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மாபெரும் அனுபவம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் இல்லாமலேயே ஒரு அனுபவமே இல்லாத நான் அப்படியே வாழ்ந்தேன் சார், நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச கொய்யாக்கா மாதிரி இருந்தேன் சார், எல்லாம் மழை காத்து வெயில் எல்லாம் பட்டு ஒரு பையனை வளர்த்து பாருங்க, பிரமாதமா வரும். ஒன்று ஒன்றும் தப்பாவே ஆயிட மாட்டான். எங்க பிஹெச்டி முகத்துல ஈ ஆடல பயப்படுறாரு அவரு, சார் என்ன சார் சொல்றீங்கன்னு. ஒன்றும் இல்லைப்பா, அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வா. போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குதுன்னு ஐயர் கேட்கிறாரு. யோ போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குது? நான் பார்த்ததே இல்லைங்க, நீலகண்டனுக்கு பூஜை செய்யறதோட சரி, இன்னைக்கு நான் அந்த பக்கமா தான் போறேன்னு ஒரு தபாலை போட வந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு என் வாழ்க்கை. ரெண்டு பேரும் பேசினே இருப்பாங்க, பயங்கரமா மிரட்டுவான் இவன் உள்ளுக்குள்ள. உள்ள போனா என்ன ஆகும் தெரியுமான்னு. என்னங்க ஆகும், புதுசா வந்துக்கிற எஸ்ஐ போன உடனே எதுவுமே பேச மாட்டேன், புடதிலே ரெண்டு போட்டுட்டு அப்புறம் தான் பேசுவாரு. புடதிலே போடுவார். நான் என்னங்க பண்ணேன், யோ தபால் திருடுகிறியா, இப்படி பேசினே போவாங்க. ஒரு உச்சத்துல பேசும்போது தக்கால்னு இந்த போலீஸ்காரனுக்கு சிரிப்பு வந்துடும், சிரிச்சிருவாங்க.
இப்படி கேனைனாகிறியா, ஒரு ஐம்பது ரூபா கொடுன்னு கேட்டுருவான். ஒரு ஐம்பது ரூபாய்க்காக தான் இவன் இவ்வளோ பேசினான்னு அவன் அப்பதான் அவனுக்கு புரியும். அவன் புரிஞ்சு அவன் சொல்லுவான், இல்லைங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம். அவனுக்கு தைரியம் வந்துடும். இவன் சொல்லுவான், ஐயோ போன உடனே எஸ்ஐ ரெண்டு போடுவாரியா, போட்டுங்க, எனக்கு என்ன பொண்டாட்டியா புள்ளையா, நீலகண்டனுக்கு பூஜை செஞ்சு வாழ வாழற ரெண்டு அடி தானங்க வாங்கிக்கிறேன், வாங்க போகலாம். இப்போ போலீஸ்காரனுக்கு ஒண்ணுமே புரியாது, இவனை இட்டுன்னு போறதா வேணாமா, இட்டுன்னு போகலன்னா இவனுக்கு மான மரியாதை போயிடும், சரி வா அப்படின்னு போவாங்க. இப்போ பிரமாதமா எழுதியிருப்பா சுந்தரராம் சாமி. என்னன்னா, இவன் கொஞ்சம் தூரம் முன்னாடி போவான், அப்புறம் அவன் கொஞ்சம் தூரம் முன்னாடி போவான், யார் யாரை கூட்டின்னு போறாங்கன்னு தெரியாது. அவன் போலீஸ் போலீஸ்காரன் ஐயரை கூட்டின்னு போறானா, ஐயர் போலீஸ்காரனை கூட்டின்னு போறான்னு தெரியாது. அப்படியே விட்டு விட்டு போவாங்க. ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிற்பாங்க. ரெண்டு பேரும் நின்ன உடனே போலீஸ்காரன் கூப்பிடுவான், ஐயரங்க வா. ஒன்றும் இல்லை, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ போ, இனிமேல் போஸ்ட் ஆஃபீஸில் லெட்டர் போகிறதுக்கு வேற யாருன்னா அனுப்பு, நீ வராத. அவன் ஐயரு, அவன் பயங்கர திமிரோட, ஏங்க இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன், நம்ம எஸ்ஐ அவ பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. இவன் சொல்ல, ஐயோ வயிற்றுல கிளப்பாத போயா. ரெண்டு பேரும் பேசும்போது தான் அந்த போலீஸ்கார சொல்ல, ஒன்றும் இல்லையா, இன்னைக்கு என் பொண்ணுக்கு பிறந்த நாள், என் பொண்ணு பிறந்த நாள், என் பொண்டாட்டி போகும்போதே ஒரு ஐம்பது ரூபாய் தேய்ச்சின்னு வர சொன்னான். போயும் போயும் ஊ மூஞ்சில போய் நான் மூழிச்சேன் பாரு, போயா வயிற்றுல கலப்பாத போ. நண்பர்களே, நான் இதுவரையிலும் சொன்னது ஃபுல்லா கதை, நம்ம சிரிக்கலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் இதோட விட்டுட்டான்னா ஒரு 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 மாஸ்டர் கிடையாது. ஒரு மாஸ்டர் எழுத்தாளன் என்பவன் யார் தெரியுமா? அந்த ஐயர் வந்து தன்னுடைய பஞ்சக்கச்சத்தை திறந்து பிரிச்சு ஒரு நூறு ரூபாய் எடுத்து போலீஸ்காரன்ட்ட கொடுப்பார். இந்தா உன் பொண்ணுக்கு கவுன் வாங்கி போடு. ஐயோ ரொம்ப நன்றி, சாயங்காலம் என் கோயிலுக்கு எட்டுன்னு வா, அவ பேர்ல ஒரு அர்ச்சனை பண்றேன், ரொம்ப நன்றி சுவாமி. அடுத்த வரி, ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்கி மறக்காம நூறு ரூபாய் திருப்பி கொடுத்துரு என்று கதை முடிகிறது. மனிதர்கள் மனிதர்களுடைய ஈரத்தை, அன்பை, பிரியத்தை தொடர்ந்து எழுத்தாளர் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எல்லா எழுத்தாளர்களுமே இதை பற்றி எழுதி கொண்டே இருந்திருக்கிறார். மேலாண்மை பொன்னுச்சாமியோ கீராவோ, கீராஜநாராயணனுடைய மின்னல்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையில ஒரு டவுன் பஸ்ல எல்லாரும் ஏறுவான், ஒரே சண்டை. நீங்க தென் மாவட்டங்கள் அதெல்லாம் போயிடுச்சு இப்போ. அதாவது உலகத்துல மொத்தம் எத்தனை கெட்ட வார்த்தை இருக்குதுன்னு அங்க போனீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தனும் டிசைன் டிசைனா ஒரு டசன் கெட்ட வார்த்தை பேசுவான் பஸ்ல ஏற்றனா. ஒண்ணுல பக்கத்துல உட்கார்றவன் மேல அவ்வளோ கெட்ட வார்த்தை, எல்லாம் ஏறி அப்படி ஜாலியா ஒரே சண்டை சச்சரவு. ஒரு பொண்ணு நிறை மாத கர்ப்பிணியா இருப்பா, அவளுக்கு யாருமே இடம் கொடுக்க மாட்டாங்க பக்கத்துல உட்கார்றதுக்கு. டக்குன்னு அவளுக்கு பிரசவ வலி வந்துடும். பஸ் நிறுத்திடுவான், ஒரு புளிய மரத்தடியில டிரைவர் நிறுத்திடுவான். பஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் கீழே இறங்கிடுவாங்க. இறங்கி போனா ஒரு ரெண்டு பேர் வேட்டி அவுத்துருவான். அப்படி திறக்கட்டு திறக்கட்டு.
திறக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துல குழந்தை பிறந்துடும் அந்த பொண்ணுக்கு. குழந்தை பிறந்த உடனே அது வரல எல்லாரும் எழுச்சி பவ்யமா இருப்பான். வேட்டி அவுத்து கொடுப்பான், ஒருத்தன் ஓடி போய் தண்ணி எடுத்து, எல்லா மனிதர்களும் ஈரமுள்ள மனிதர்களாக மாறி விடுவார்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுறவங்களா, இவ்வளோ சண்டை போட்டவங்களா, இவங்க எல்லாம் வேற மனுஷனா மாறி உற்சாகமாக அன்பாக பிரியமாக மாறி விடுவார்கள். கண்டக்டர் ஒரு விசில் கொடுப்பாரு, எல்லாம் மறுபடியும் ஏறி மேல பஸ்ல ஓடி வருவான். ஏறி வந்தோடனே ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து சொல்லுவாங்க, உட்காந்து ஓடி நான் உட்காந்த இடம்டா அதுன்னுவான். அதே மறுபடியும் கெட்ட வார்த்தை ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா, மனிதர்கள் தங்கள் இயல்பில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது கெட்ட வார்த்தை பேசலாம், எப்பொழுது வேணுமோ அப்ப சக மனுஷனை அனுமதிக்க மாட்டான், எப்பொழுது வேண்டுமோ அப்ப ஈரம் கசிக்கிற மனிதனாக மாறுகிறார். இவ்வளவுதான், இதுதான் சார் லிட்ரேச்சர். முடிச்சிட்டா நான் இன்னும் ஒரு கதை சொல்லி முடிட்டான், இன்னும் ஒரே ஒரு கதை. ரைட், இதுதான். இந்த என்னுடைய தோழர் லக்ஷ்மண பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதை என்னன்னா, ஐஸ் விற்கிறவனை இப்போ யாரையா பார்த்துக்கிறீங்களா சமீபத்தில்? இதெல்லாம் ஒரு கிராமத்துக்கு நாலு பேரையாச்சும் நம்ம பார்ப்போம் ஐஸ் விற்கிறவங்க. இல்லை, ஏன் இல்லை? தேவாங்க எடுத்துன்னு வரவனை பார்த்துக்கிறீங்களா? குழந்தைய கொடுத்து தோஷம் கழிப்போம். இவர்கள் எல்லாம் இல்லாத நம்முடைய தெருக்கள் சுடுகாடுகள் மாதிரி மாறிடுச்சு. ஒரு ஐஸ் விற்கிறவனுக்கு வந்து மொத்தம் ஏழு பொண்ணு. ஏழாவது பொண்ணு பேர் என்ன தெரியுமா? வேண்டாம், ஸ்டாப், எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்றாரு அவரு. சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வேண்டான்னு பேர் வச்சுக்கிறான். போய் ஒரு நாள் ஐஸ் விற்கிறதுக்கு லீவ் போட்டு இடுக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போய், நீங்க பாத்துக்கிறீங்களா, மனுஷன் தோல்வி அடைஞ்சிட்டான்னா கடவுள்கிட்ட டைரக்டா பேசுவான். ஐயரு கீரு யாருமே போய் வேணாம். ஏன் பிள்ளையார நானும் நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், இன்னும் இந்த மாதிரி பண்ணிருந்தா என்னதான் நினச்சினுக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் இந்த பக்கமே வரமாட்டேன்னு மிரட்டுவான். அந்த மாதிரி போய் இடுக்கன் பில்ல அந்த மாரியம்மன்ட்ட போய் இவன் பேசுவான். என்ன உனக்கு பண்ண, நான் ஏழும் பொம்பளை பிள்ளையா கொடுக்குற, இந்த இந்த அடுத்தது ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ளன்னு ஏழாவது பண்ணிட்டேன், ஐஸ் வித்து ஏழு பிள்ளை எப்படி காப்பாத்துறது நான்? எல்லாம் பேசிட்டு துக்கம்லாம் சாமிகிட்ட மாற்றி கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவான். அங்கேருந்து சாத்தூருக்கு பஸ் ஏறுவான். பஸ்ஸில் நான் முதல் முறையாக லக்ஷ்மண பெருமாள் எழுதி தான் படிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தரும் துண்டு போட்டு கச்சி போட்டு இடம் பிடிப்பாங்கல்ல, அந்த பஸ்ஸில் ஒரு பொம்பளை குழந்தைய போட்டு இடம் பிடிக்கும். வழியிலேருந்து வெளி ஜன்னல்லேருந்து ஒரு குழந்தைய தூக்கி போடும். இவன் அள்ளிடுவான், பக்கத்தில் உட்காந்துக்கிறவன். என்னம்மான்னுவான், என் குழந்தை அங்கே இருக்கட்டும், அண்ணான்னு வந்து நான் இடம் பிடிச்சிக்கிறேன்னு. சரின்னு இவன் குழந்தைய தூக்கி பார்ப்பான். அதுவும் பொம்பளை குழந்தை. என்னடா இப்படி கிடைக்கிற குழந்தையும் பொம்பளை குழந்தையா கிடைக்குன்னு பத்திரமா வச்சுன்னு உட்காந்துப்பான். இப்ப அண்ணாண்ட அந்த அம்மா வரணும் இல்லை, வரவே இல்லை. ப- பஸ் பஸ் புறப்பட போது கண்டக்டர் விசில் அடிக்கிறாரு, யாருமே வரல. இவன் குழந்தைய தூக்கினேன், ஏமா குழந்தை யாருமா, குழந்தை யாருமே காணோம். உடனே ஒரு பொம்பளை சொல்லுது, புரியலையா உனக்கு? புரியல பாட்டி, இருக்கக்கூடிய மா- இருக்கக்கூடிய மாரியம்மாவே வந்து அவ குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துட்டு நீ நீ என்ன பண்றன்னு பார்க்கலான்னு உன்னை சோதிக்கிறாடா, புரியலையா அவனுக்கு? பாட்டி பேசாம போயிடு பாட்டி. அவன் மறுபடியும் எடுத்துன்னு போய் இருக்கக்கூடிய மாரியம்மாட்ட வச்சு, இவ்வளோ விளையாட்டு விளையாடுற, ஒரு ஐஸ் விற்கிறவங்கிட்ட அவன் உயரத்தை காமிப்ப, நான் என் துயரத்திலையும் பாவமா வந்துக்கிறேன், ஒரு குழந்தைய குடிச்சு விளையாடுற, ஒரு ஈவிரக்கம் இல்லையா அவனுக்கு? எல்லாம் பேசுறான், ஒன்றும் நடக்கல. குழந்தைய அங்கேயே விட்டுட்டு மறுபடியும் பஸ் ஏறிடலான்னு வரான். திரும்பி பார்த்தா ஒரு நாலு நாய் ஓடுது, பதைச்சிட்றான். போய் குழந்தைய தூக்கின்னு என்ன ஆனாலும் ஆகட்டும், கடைசி பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே கதவை தட்டுறான். பொண்டாட்டி வந்து கதவை திறக்கிறான். பார்க்குறா, ஒரு பெண் குழந்தையோட நின்றுக்கிறான். அந்த காட்சி யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஏழு பொம்பளை குழந்தைங்க தூக்கி நிற்குது வீட்டில். ஆமாம், அவன் பொண்டாட்டி பார்க்குறா, என்ன ஒன்றும் இல்லை, இருக்கன்குடி மாரியம்மாட்ட போய் வேண்டின்னு வந்தேன், யாரோ ஒரு பொம்பளை குழந்தைய கொடுத்துச்சு, திரும்பி வர்றதுக்குள்ள போயிடுச்சு, நானும் என்னென்னவோ பண்ணேன், என்னை மன்னிச்சிடு. சா, ஒரு எழுத்தாளன் என்பவன் மனிதர்களுக்கு எவ்வளவோ நம்பிக்கையை ஊட்டுகிறான் என்பதற்கு இந்த கதை தான் மிகச்சிறந்த கதை. அந்த அம்மா அந்த குழந்தைய வாங்கிக்கிறா, கொடு வாங்கி அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்து சொல்ற, ஐயோ இன்னும் இன்னும் பத்து குழந்தைய தூக்கணும் ஐயா, நான் வளர்க்குறேன். நம்ம இருக்கக்கூடிய மாரியாத்தா நமக்கு கையையும் காலையும் நல்லபடியா கொடுத்துக்கிறாயா, என்ன ஏழு குழந்தையோட எட்டாவது குழந்தைய ராசாத்திய நான் வளர்த்து எடுக்கிறேன் என்று சொல்கிறார். நண்பர்களே, எழுத்தாளர்கள் இந்த நம்பிக்கையை மனிதர்களுக்கு உருவாக்குகிறார்கள். ஐயோ நீ வந்து இவ்வளோ வறுமையில் இருக்கிறியே, இவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறியே, ஒருபோதும் இல்லை. நான் இந்த க- என்னுடைய உரையின் துவக்கத்தில் சொன்னது மாதிரி எழுத்தாளன் எப்பொழுதும் ஐஸ் விற்கிறவனின் பக்கத்தில் இருப்பான், பிட்பாக்கெட் அடிக்கிறவனின் பக்கத்தில் இருப்பான், பாலியல் தொழிலாளியின் பக்கத்தில் இருப்பான். எல்லாமே ஒன்றுமே இல்லாம சேருக்கு இந்த பக்கம் உட்கார்ந்த தோல்வி அடைந்த மனிதர்களின் பக்கமாக இருப்பான். இங்க இருக்கிற எல்லா புத்தகங்களும் தோல்வி அடைந்த மனிதர்களுக்காக மட்டுமே இருக்கிறது. அதனால் நண்பர்களே, நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் தோல்வி அடைந்தவர்கள் தான். சக்சஸ்ஃபுல் லைஃப் என்று இந்த உலகத்தில் யாருக்கு இருக்குதுன்னு தெரியல, நமக்கு இல்லை. ஆனால் நாம இந்த பணம் சம்பாதிப்பது எப்படி, அதிகாரத்துக்கு போவது எப்படின்னு புஸ்தகம் படிச்சு சத்தியமா இதுவரையிலும் அவனும் பணம் சம்பாதிக்கவே முடியாது. அந்த புஸ்தகம் எழுதுனவன் அப்படி ஒரு கோட்டீஸ்வரன் ஆயிருக்கலாம். நாம் அப்படி போகவே முடியாது. நம்முடைய ரெண்டு கைகளும் ரெண்டு கால்களும் நமக்கு நன்றாக இருக்கிற வரையிலும் அந்த ஏழாவது குழந்தையை வளர்க்கிற அந்த ஐஸ் வண்டிக்காரனின் மனைவியை விட நாம் ஒன்றும் கீழே இல்லை. நாம் இன்னும் உக்கிரமானவர்கள், நாம் இன்னும் ரௌத்திரமானவர்கள். ஆனால் இந்த பெரிய நம்பிக்கையை இந்த புத்தக கண்காட்சி, இந்த மாவட்ட நிர்வாகம், உங்களுக்கு புதிதாக வந்திருக்கிற கலெக்டர் எல்லோரும் சேர்ந்து ஒரு மக மகத்தான நம்பிக்கையை தருகிறார்கள். இந்த நம்பிக்கைக்கு நாம் ஏதாவது ஒன்றை திருப்பி அவர்களுக்கு தர வேண்டியிருக்கிறது. அது ஒன்றுமே இல்லை. நாளைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது இந்த மவுத் டாக் என்று சொல்லுவோம். இன்றைக்கு பேசின, இன்றைக்கு கேட்ட விஷயங்களை பக்கத்து வீடோடு, உங்கள் குழந்தைகளோடு, உங்கள் உறவினர்களோடு, உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸோடு, உங்கள் அரசு அலுவலர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பகிர்தல் ஒரு அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டினில் மர பொந்திடை வைத்தேன் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார். வெந்து தணிந்தது காடு என்று. ஒரே ஒரு சின்ன பொறிதான், ஆனால் ஒரு காட்டையே வேக வைக்கிற அளவுக்கு அது பரவும். அப்படி பரவி இந்த ஊர், இந்த திருப்பத்தூர் என்பது ஒரு மகத்தான மனிதர்களால் நிறையக்கூடிய ஊராக மாற வேண்டும் என்று வாழ்த்தி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.